இது முப்பெரும் விழாவா விரைவில் நாம் சந்திக்க இருக்கக்கூடிய வெற்றி விழாவா இது கரூர் இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊர் இந்த ஊர் இது கரூரில் திராவிட முன்னேற்ற கழக ஊர் இந்த ஊர் கொட்டு மழைகளை தான் அறிஞர் அண்ணாவர்கள் இதே நாளில் சென்னை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ராபின்சன் பூங்காவில தொடங்கி வைத்த போது கொட்டுகின்ற மழையில தொடங்கி வைத்தார்கள் கொட்டுகின்ற மழையில தொடங்கி வைத்த இந்த கழகம் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் மட்டுமல்ல நூற்றாண்டு நாம் காணப்போகிறோம் உங்ககிட்ட பேசுறதை விட இந்த கொட்டு மழையிலும் உங்களுடைய எழுச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு உணர்வு ஏற்பட்டிருக்கு என்ன உணர்ச்சி என்ன ஆர்வம் என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய மொத்த மழை தலைவர் அவர்களின் உடன்பிறப்புகளே உங்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம் உடல்நிலை காரணமாக வர முடியாத சூழ்நிலையில இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் தொலைக்காட்சிகளை நேரடியாக தொலைக்காட்சியில பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம் அவர் வர முடியாத காரணத்தால் தான் அவருடைய பொறுப்பை இன்றைக்கு பொருளாளர் டி ஆர் பாலவர்கள் ஏற்றுக்கொண்டு தலைமை பொறுப்பு ஏற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் அவருக்கும் என்னுடைய வணக்கம் முதன்மை செயலாளர் கே நேரு அவர்கள துணை பொதுச் செயலாளர்கள் ஐ பெரியசாமி அவர்களே திருச்சி சிவா அவர்களே ஆ ராசா அவர்களே என்னுடைய அருமை தங்கை கனிமொழி கருணாநிதி அவர்கள அந்தியூர் செல்வராஜ் அவர்களை மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி உள்ளிட்ட மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய கரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்னுடைய இனிய சகோதரர் அருமை சகோதரர் பாசமிகு சகோதரர் ஆற்றல் மிகு சகோதரர் செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே மாவட்ட ஆற்றல் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகளை அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களே செய்தி தொடர்பு தலைவர் டி கே இளங்கோவன் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளை பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய விருதாளர்களே பல்வேறு அணிகளின் செயலாளர்களே பொறுப்பாளர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இந்த ஆண்டு முப்பெரு விழாவை கரூரில் நடத்த வேண்டும் என்று அனுமதி கேட்டு அறுவை சகோதரர் செந்தில் அவர்கள் என்னிடம் வந்தார் நானும் ஒப்புதல் அளித்தேன் பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு மாபெரும் எழுச்சி மாநாட்டையே இங்கே ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்கள் நாம கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு பார்த்திருப்பீங்க ரோடு போட்டு அந்த ரோடு தான் நான் வாகனத்தில் வந்தேன் மேற்கு மண்டலத்தில் எதிரிகளை ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் அதனாலதான் அவர் வெளியில இருந்தால் தங்களால் நிம்மதியா தூங்க முடியாதுன்னு அவரை முடக்க பார்த்தாங்க ஆனா அவரை முடக்க முடியுமா எடுத்த பணியை வெற்றிகரமாக முடிச்சு காட்டுவார் நான் உறுதியா சொல்றேன் கழக வரலாற்றிலே இப்படி ஒரு பிரம்மாண்டமான முப்பர் விழா நடந்திருக்காது கொட்டுக்கிட்ட மழையாக இருந்தாலும் அதெல்லாம் நாக்கால தூக்கி தலை மேல வச்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்களே அது ஒன்றே சாட்சி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று உழைச்சிருக்கக்கூடிய அறிவிப்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய கரூர் மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் தலைமை கழகத்தின் சார்பிலும் இருகரங்கு நன்றியை அத்தனை பேருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன் பதினாலு வயசுல கருப்பு சிறப்பு கொடிபிடிச்சு கழகம் கழகம்னு உழைக்க தொடங்கின என்ன இந்த இயக்கத்துடைய தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்கக்கூடியவர்கள் நீங்க ஓயாமல் உழைக்கிற உதயசூரியான உங்களை ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போது எனக்கு புது எனர்ஜி வந்துடும் காடு மேடு இரவு பகல் மழை வெள்ளம் அடக்குமுறைகள் போராட்டங்கள் சிறைச்சாலைகள் இங்கே எல்லோரும் போராடிதான் என்னை இன்றைக்கு நீங்க தலைவராக்கி இருக்கீங்க மக்களுடைய ஆதரவோடு இன்னைக்கு நாடு திரும்பி பார்க்கக்கூடிய நமது திராவிட மாடல் அரசையும் நீங்க தான் உருவாக்கி என்னை முதலமைச்சர் பொறுப்பில் உட்கார உங்களை சந்திக்கிறதை விட எனக்கு என்ன மகிழ்ச்சி முப்பது விழா என்றால் பகுத்தறிப்பு கலவன் தந்தை பெரியார் பிறந்த நாள் பேரறிஞர் பிறந்த கரைஞர் அண்ணா பிறந்த நாள் அறிவிக்கமாம் திராவிட முன்னேற்ற கழகம் உதயமான நாள் ஆகிய மூன்றையும் சேர்த்து இந்த திராவிட மாதத்தில் முப்பது விழாவை நாம் கொண்டாடுகிறோம் இந்த விழாவில் நாம் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்து அதில் உள்ள மேடு பள்ளங்களை திருத்திக்கவும் நாம் அடுத்து செல்லவுள்ள பாதையை வெற்றி பாதையாக செப்பனிடவும் ஓரிடத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம் கூடி கலையும் விழாவாக இல்லாமல் அறிவார்ந்த உரையாடல்களை நிகழ்த்தி கருத்தாரமிக்க எண்ணங்களை பகிர்ந்து கொள்கைகளை கூர்ந்துவிட்டும் நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு அதனால தான் திராவிட கோள்களை தூக்கி பிடிச்சி உற்சவங்களுக்கு மரியாதை செஞ்சு விருதுகளை வழங்குகிறோம் இந்த ஆண்டு பகுத்தெறிய பகல தந்தை பெரியார் பெயரிலான விருதை கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான என்னுடைய அருமை தங்கை கனிமொழி பெற்றிருக்கிறார் அவர் பார்த்தால் கனிமொழி நாடாளுமன்றத்தில் பேசினா கர்ஜனை மொழி திராவிட இயக்கத்துடைய திருமகளா பெரியாரின் பேத்தியா பார்லிமெண்ட்ல ஒழிக்கிறார் அடுத்து பெயரங்க அண்ணா பெயரிலான விருதை நம்முடைய அண்ணன் சிவ சீதாராமன் அவர்கள் பெற்றிருக்கிறார் அரசு ஊழியராக இருந்த இவரை ராஜினாமா செஞ்சுட்டு வான் கழக பணியாற்ற வான்னு நம்ம தலைவர் கலைஞர் அழைச்சார் எப்போதும் தலைவர் கலைஞரை சொல்ல தட்டாத உண்மையான தொண்டர் அண்ணன் சிவ சீதாராமன் அவர்கள் அடுத்து தமிழ தலைவர் கலைஞர் பெயரிலான விருத நூற்றாண்டு கண்டவர் அண்ணன் சோமா ராமச்சந்திரன் அவர்கள் பெற்றிருக்கிறார் ஓராண்டு காலம் என்னோடு ஒரே கொட்டடியில் இருந்தவர் அண்ணன் சோமா ராமச்சந்திரன் என்பது எனக்கு கிடைச்ச பெருமை அடுத்து புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பெயரிலான விருத மறைந்த அண்ணன் குளித்தலை சிவராமன் அவர்களது குடும்பத்தினர் பெற்றிருக்கிறார்கள் அவர்கள் முதல் முதலாக போட்டியிட்ட குளித்தலைவர் அவருக்கு சிறப்பு செய்ய அறிவை சேர்ந்த விருதை அவர் பெற முடியாமல் போயிருந்தாலும் நம்முடைய இதயங்களில் அவர் குடியிருக்கிறார் நிறைஞ்சிருக்கிறார் அடுத்து இனமான பேராசிரியர் பெயரிலான விருதை அண்ணன் மருதூர் ராமலிங்கம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம் தலைவர் கலைஞரிட்ட கட்டளைகளை தவறாமல் நிறைவேற்றின செயல் வீரர் அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஓயாமல் பாடுபட்டவர் இன்றைக்கும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர் அடுத்து என்னுடைய பேரிலான விருதான பொங்கல் பழனிசாமி அவர்கள் பெற்றிருக்கிறார் மொழி போராட்டம் உருவாக்கின தலைகத்தர்கள் அவர் ஒருவர் கொங்கு வேளாளர் சமுதாயத்தை பிற்படுத்தப்பட்டியலை சேர்க்க அவருடைய பேர்ல தான் கோரிக்கை ஏற்கப்பட்டது தலைவர் கலைஞர் தன் கைப்பட எழுதினார் அடுத்து முரசொலி அறக்கட்டளையின் சார்பில் முரசொலி செல்வம் பெயரிலான விருது பெற்றிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் திராவிட இயக்கம் வலியுறுத்தி வர சமூக நிதிய மானுட பற்றை மனித உரிமை சிந்தனைகளை ஆங்கில ஊடகங்களில் எழுதி வர்றவர் மரியாதைக்குரிய ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் அதே போல கழகத்தோட வெற்றிக்கும் புகழுக்கு அடித்தளமாக ஆணிவராக இருக்கும் ஒன்றியம் பகுதி நகரம் பேரூர் கழகம் இந்த அமைப்புகளோடு சேர்ந்து சிறப்பாக பணியாற்றின வந்து விருது பெற்றிருக்கிறாங்க விருது பெற்றிருக்கிற எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் பெருமைக்குரியவங்க எனவே விருது பெற்றிருக்கக்கூடிய எல்லோரையும் தலைமை கழகத்தின் சார்பிலையும் கழக உடன் பொறுப்புகள் சார்பிலையும் உங்களின் ஒருவனாக நான் வாழ்த்துகிறேன் திறமை உழைப்பு அறிவு ஆற்றல் ஆகியவற்றை ஒருங்கே பெற்ற தேர்தல்களின் கோட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழக கலைஞர் ஆகியோரை படி நின்று தமிழ்நாட்டின் எழுச்சிக்காக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உண்மையா உழைக்கிறவங்க பத்தொன்பதாம் ஆண்டு முதல் எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்று சாதாரண வெற்றி அல்ல எதிரிகளையெல்லாம் கலங்கடைக்கூடிய வெற்றியை பெற்று வந்திருக்கிறோம் இந்த வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் தொடரும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் நிச்சயம் அமையும் நான் பெருமையோடு சொல்றேன் இந்தியாவில ஆயிரக்கணக்கான அரசியல் இயக்கங்கள் இருக்கு எந்த இயக்கத்திலும் உங்களை மாதிரி கொள்கை ஒரு தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க இப்படி கடுமையா உழைக்க மாட்டாங்க கழகம் நம்மை காத்தது நாம் கழகத்தை காக்கணும் என்று உழைக்கிற உங்களை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கும் வர எந்த கொம்பனாலும் தோற்கடிக்க முடியாது உங்களுக்கு தலைமை தொண்டனாக இருக்கிறது என் வாழ்க்கையிலே நான் பெற்ற பெரும் பேறு உங்கள் உழைப்பை தொடர்ந்து கொடுத்து திராவிட முயற்சி தமிழ்நாட்டை தலைமுறையை விடமாட்டோம்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நீங்க கிளப்படி ஆற்றணும் அதன் மூலமாக தொடர்ந்து திமுக ஆட்சி அமைஞ்சதுன்னு நம்ம புது வரலாறு படைக்கணும் வரலாறு படைக்கலாமா வரலாறு படைக்கலாமா தயாராகிட்டீங்களா தயாராகிட்டீங்களா அதுக்காகத்தான் தமிழ்நாடு ஒரு பரப்புரையை முன்னெடுத்து தமிழ்நாடு முழுக்க எல்லா கிராமங்களுக்கும் சென்று எல்லா வீடுகளுக்கும் சென்று ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்களை நம்ம இயக்கத்தில் நினைச்சிருக்கிறோம் ஒரு கோடி குடும்பங்கள் நம்ம நம்பி இணைந்திருக்காங்க என்றால் அந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம் தமிழ்நாட்டை காக்கும் காவல் அரண் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அதுக்கு துணையாக இருப்போம்னு அவங்களுக்கும் இன்றைக்கு ஒருங்கிணைந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இடையூறு செய்கிறது எந்த கொள்கைன்னு மக்களுக்கு நல்லா தெரியும் அது காவி கொள்கை இரண்டாயிரம் ஆண்டுகளா அந்த கொள்கைக்கு எதிராக திராவிடம் இந்த இயக்கம் இருக்கு இன்னைக்கு அந்த கொள்கையோட அரசியல் முகம் யாரு பாஜக ஒன்றியத்திலும் பாஜக அரசோடு நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம் ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பேசி கடந்த அதிமுக ஆட்சியை காப்பாத்துனத பாஜக தான் உண்மையை பேசி இருக்கிறார் அந்த கைப்பாவை அரசை தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி ஏறிய திமுக தான் காரணம்னு நம்ம மேல பாஜக வன்மத்தை இருக்கிறாங்க அதனாலதான் தொடர்ந்து நமக்கு இவ்வளவோ குடச்சல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அதை பார்த்து முடங்கிடுவோம் நினைச்சாங்க திமுக மிரட்டலுக்கு வாய்ப்பு கட்சியா இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிச்ச வரலாறு உருவாக்கணுங்க நாம எழுபத்தி எண்ணு ஆண்டு கால இருக்கு நமக்கு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு அரசியலை கலந்த எல்லா கட்சிகளுமே திமுக அழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க ஏன் இப்பவும் சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களே இப்போ திமுகவுக்கு நாங்க தான் மாற்றணும் பேசுறாங்க என்ன மாத்த போறாங்க என்ன மாத்த போறாங்க தமிழ்நாட்டு வளர்ச்சியை மாத்தி பின்னாடி எழுத்திட போறாங்களா நம்ம கொள்கைகளை விட சிறந்த கொள்கை யாராவது பேசுறாங்களா எல்லாரும் திமுக மட்டும் தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இருந்து இதுதான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் நம்முடைய கொள்கைதான் நம்முடைய பலம் நாம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ எவ்வளவோ நெருக்கடியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றோம் ஒரு பக்கம் நிதி பற்றாக்குறை இன்னொரு கொரோனா பெருந்தொற்று இதெல்லாம் தாண்டி நாலரை ஆண்டுகள்ல இந்தியாவில் எந்த மாநில அரசு செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க அவர்களுடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணியோ இல்லாம அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோட இருக்குன்னு இப்பவும் கூட பேசிட்டு இருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் மாண்பே இல்லாம தரம் தாழ்ந்து என்னை ஒருமையிலே பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாம துறைநடங்கும் பழனிசாமி அவர்களுடைய எடை போட்டு பார்ப்பாங்க ரெய்டர்கள் இருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடை வச்சுட்டார் திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்புல இருக்கிறார் இன்றைக்கு அவர் திராவிடர் என்ன தெரியாம அதிமுக தலைமை பொறுப்புல இருக்கிறார் அதான் வெட்க கேடு அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணா இசம் சொன்னாங்க அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமை இசம் மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார் முழுசா நினைந்த பிறகு முக்காடியதுக்குன்னு கேட்பாங்க அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் பாரி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா காரிலே விழுந்த பிறகு முகத்தை மூட கேட்குறாங்க இதுல அவரோட திறந்தாந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா தேவையில்லைதான் ஆனா மக்களாட்சியில மக்களுக்கு மதிப்பளிச்சு அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் நமக்கு இருக்கு வெற அல்ல செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயண திட்டம் காலை உடம்பு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் இன்னிவு காப்போம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு ஊத்த உறுதி செய் தோழி விடுது கலைஞர் கனவை இல்லம் உங்களுடன் ஸ்டாலின் நலங்காக்கும் ஸ்டாலின் தாயி மாணவ திட்டம் அன்பு கரங்க என்னுடைய பலன்களை பத்தி நான் சொல்றதை விட இந்த பயன்களை பத்தி நான் சொல்றதை விட கோடிக்கணக்கான மக்களை தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அது மட்டுமல்ல ஒன்றிய பதாக அரசோட மக்கள் வர செயல்பாடு கடைத்தையும் துணிச்சலா நேருக்கு நேர் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் தொகுதி மறைதான்னு சொன்ன உடனே அதை எதிர்த்து நிற்கிறோம் கவர்னரை வச்சு நம்ம முடக்க நினைச்சா சட்ட ரீதியா அதை எதிர்த்து நிற்கிறோம் முக்கியமா மாநிலங்கள் தான் வலிமையான நாட்டு கடித்தல் என்பதை அழுத்த திருத்தமா சொல்ல மத்திய அரசு இல்ல ஒன்றிய அரசு அழுத்தி சொல்றோம் இப்படி போராடி போராடி தமிழர்களை தமிழ்நாட்டை தலை நிமிர்த்துகிறோம் இப்படி தலை நிமிர்ந்த தமிழ்நாட்டை ஒரு நாளும் தலைகுடியை விடமாட்டோம் அதனால்தான் சொல்றேன் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை பட்டாலமே தலைவரை கலைஞருடைய உயிரினம் உயிரான உடன்பிறப்புகளை தனி நபர்கள் தோன்றுவார்கள் மறைவார்கள் கட்சிகள் நம்முடைய மக்களுடைய உரிமை காக்கப்படணும் இந்த தமிழ் மண் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துச்சு இந்த மண்ணை காக்கிற பொறுப்பு கடமையும் நமக்குத்தான் இருக்கு டெல்லி நம்ம மேல எப்படியெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாங்க ஒன்றா ரெண்டா இந்தி மொழியை திணிக்கிறாங்க நம் மாணவர்களை பலிவாங்க கூடிய நீட் தேர்வில் இருந்து விளக்கு தர மறுக்கிறாங்க நம்ம பசங்க படிக்கிறதுக்கான கல்வி நிலையை கூட விடுவிக்க மறுக்கிறாங்க கீழடியின் தொன்மையை மறைக்கிறாங்க வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயர்ல நம்ம வாக்குரிமையை பறிக்கிறாங்க ஆனால் அண்ணாலும் சரி இன்னாலும் சரி என்னாலுமே அடக்கு முறைக்கு இங்கே நோ என்ட்ரி தான் ஆதிக்கத்துக்கு இங்கே நோ என்ட்ரி தான் திணிப்புக்கு இங்கே நோ என்ட்ரி தான் மொத்தத்தில் இங்க பாஜகவுக்கு நோ என்ட்ரி தான் இது பெரியார் அண்ணா கலைஞர் செதுக்கின தமிழ்நாடு மூன்று முறை ஒன்றியத்தை தொடர்ந்து ஆட்சி அமைச்சோம் தமிழ்நாட்டில் பலிக்கலையே இன்னுமா எங்களை பார்த்து உங்களுக்கு தெரியல இங்க உங்களுக்கு மட்டும் இல்ல இந்த முப்பது விழாவை டிவியில சோசியல் மீடியால பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் குறிப்பா இளைஞர்களுக்கு சொல்றேன் தலைமுறை தலைமுறையா நாம போராடி எத்தனையோ பேர் உயிர்த்தியாக செஞ்சு பெற்றுத்தந்த உரிமைகள் எல்லாம் நம் முன்னாடியே பறிபோக அனுமதிக்கலாமா பாஜகவை பெயர் நாம தடுத்து நிறுத்தலனா அடுத்த மாநிலங்களே இருக்கக்கூடாது என்பதை நோக்கி தான் நகருவாங்க ஏற்கனவே காஷ்மீர் அதுல ட்ரையலை பார்த்துட்டாங்க எப்படி இந்தி மட்டுமே ஆட்சி மொழினு ஒரு நிலை உருவானப்போ தமிழ்நாடு போராடி மொழி போர் நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாத்திச்சோம் அதே மாதிரி இப்போ ஒரு உரிமை போரை நடத்தி நாட்டை காப்பாற்ற வேண்டிய வரலாற்று கடமை நமக்கு இருக்கு நாம் இதை செய்யலன்னா நம்ம குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் இதுக்கு போராடவில்லை என்று சொன்னால் எதற்கு போராடுவது இதுதான் முக்கியம் இந்த போராட்டத்தில் முன்கல வீரனா உங்க கூட இருபத்தி மூணு வயசுல எமர்ஜென்சி எடுத்து ஜெயிலுக்கு போன இந்த முத்திர கருணாநிதி ஸ்டாலின் இருக்க இந்த மேடையில் என்று உறுதியோடு சொல்றேன் நம்ம தாய்மார்கள் சகோதரிகள் உழவர்கள் இளைஞர்கள் உழைப்பாளர்கள் எல்லோரும் நல்லனையும் காக்க தொடர்ந்து உழைப்பேன் தமிழ்நாட்டோட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை தொடர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பேன் நமக்கு துணையா பெரியார் அண்ணா கலைஞர் அவர்கள் விதத்தை உணர்வு நம்மிடத்தில் இடத்தில் இருக்கு எட்டு கோடி தமிழ் மக்களோட ஆற்றலும் ஆதரவும் நமக்கு பக்கபலமாக இருக்கு இதே உறுதியோடு போராடுவோம் இப்ப நாம முன்னெடுக்கிற போராட்டம் ஒரு கட்சிக்கான போராட்டமும் முதலமைச்சர் பொறுப்புக்கான போராட்டமோ ஆட்சி அதிகாரத்திற்கான போராட்டமோ இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கான போராட்டம் தமிழ்நாட்டுக்கான போராட்டம் இதுக்கு தமிழ்நாடு முழுக்க ஓரணையில் திரளணும் இந்த கரூர் மண்ணில் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாளில் உறக்கச் சொல்வோம் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் டெல்லிக்கு கேட்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுவதற்கு முன்னாடி உங்கள் அத்தனை பேருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் பல்வேறு இருந்து வந்திருக்கீங்க உடன்பிறப்புக்கு எல்லோரும் ஊருக்கு திரும்புகிற நேரத்தில் பத்திரமாக நீங்கள் வீட்டுக்கு திரும்பணும் அதிக பயணங்கள் வேண்டாம் பத்திரமாக வீட்டுக்கு போங்க நன்றி நன்றி வணக்கம் இன்னொரு அறிவிப்பு இங்கே விருது பெறக்கூடிய விருது பெற்றிருக்கக்கூடிய தங்க கனிமொழி அவர்கள் அவருக்கு தலைமை கழகத்தின் சார்பில் மூன்று லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டது ஆனால் அந்த நிதியை முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சி நிதிக்காக பயன்படுத்தி திருப்பி அதேபோல் சோமா ராமச்சந்திரன் அவர்களும் நூறு வயதை கலந்திருக்கக்கூடிய அந்த பெரியவர் அவரும் அந்த மூன்று லட்சம் ரூபாயை கழக வளர்ச்சியை சேர்த்துக் கொள்ளு தந்துவிட்டார்கள்